காசி வண்டியா, காசி வண்டியா. வந்திருக்கிறது யாரு? என்னது?
யமதர்மன்.
யமதர்மனா? எரும மாடு எங்க?
என்ன எரும மாடுங்கிற?
அவ வாகனம் உங்களுக்கு அதானே? எங்க என்ன எங்க என்ன?
அப்போ எரும மாடு
இப்ப எங்க எங்க அது?
கஞ்சா செடியை தின்று படுத்து கிடக்கு, படுத்து கிடக்கு, கஞ்சா தின்னுபிட்டு கிடக்கு.
கஞ்சா திருண்டா போதையில கிடக்குது. ரெண்டு பேருமே அப்படிதான் கிடப்பீங்களோ?
தென் திசைக்கு அதிபதியாக இருந்த என்னை, யமதர்மனாக இருந்த என்னை வீரபாகு தேவராக மாறி வந்திருக்கிறேன்.
எதுக்கு?
ஏன் ஏன் எதுக்கு என்ன இதுக்கு
ஏன் என்ன காரணம்? என்ன காரணம்னு அதான் எதுக்குன்னு தான் கேட்கிறேன்.
யார எதுக்க வந்திருக்கேன்?
எதுக்கு நீங்க மாறினீங்க அதை சொல்லுங்க.
உருவம் மாறியது காரணம் என்ன தெரியுமா? இந்த ஹரிச்சந்திரன் இருக்காரே, தேவலோகத்திலே 12 ஆண்டுக்கு ஒரு முறை கூடுவது தேவசபை. அந்த தேவசபையிலே கிண்ணர் கிம்புருட சித்தி புத்தி விநாயகர்
விநாயகரா?
அனைத்து பேர்களும் கூடுவார்கள்.
விநாயகர் வருவாங்க. சரி சரி, வரட்டும் வரட்டும்.
அதிலே வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஏற்பட்ட வாதத்திலே
தேவேந்திரனுக்கு சின்ன சந்தேகம்,
தேவேந்திரன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்? இந்த பூலோகத்தில் பொய் சொல்லாதவன் யார் இருக்கின்றானா?
இச்சிக்காரவன் எவனா இருக்கானா
அப்படி தண்டாரத்தை விட்டு பிரதானத்தை இச்சிக்காதவன் எவன் இருக்கின்றானா என்று கேட்க விஸ்வாமித்திரன் போட்ட போட்டியிலே வசிஷ்டன் இருக்கின்றான்.
என்று கேட்டேன். ஏன் இல்லை
ஏன் இல்லை? என் சிஷ்யன் இந்த உலகத்தில் தண்டாரத்தை இச்சிக்காத பிரதானத்தை பார்க்காத ஒரு மனிதன் மகா மனிதன், மாபெரும் மனிதன் இருக்கின்றான், பொய் சொல்ல மாட்டான்.
என்று அவர் சொல்ல
அவர் சொல்ல அதில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் என்னை யமதர்மனாக இருந்த நான் வீரபாகு தேவராக மாறி வந்திருக்கிறேன்.
யமதர்மன் மாறி
என் கொண்டாட்டி
நம்ம பொண்டாட்டியா? நம்ம பொண்டாட்டியா?
இந்திராணி.
இந்திராணியா? எப்பா போய் சொல்ற? அது பாவத்தை பூசிக்கு. நான் கூட என்ன
என் பொண்டாட்டி சீதள பூதல யார் தெரியுமா?
ஆ யாரு?
ரெண்டு தாரம் எனக்கு.
ஆ கேமலா கோமலா சேமலா
கேமலா கேமலா சீமலா.
கேமரா சீமலா.
சீமலாவா?
அந்த கேமலா சீமலா ரெண்டு தாரத்தை வைத்து எப்படியாவது இந்த ஹரிச்சந்திரன் ரெண்டு பொம்பளை வச்சு
ஆ
ரெண்டு பொம்பளை வச்சு என்ன
காலை பிடிக்க வைப்போம்.
காலை
அவன் காலை பிடிக்க சொன்னா பிடிப்பானா? பொம்பளை காலை தொட மாட்டான்ல.
ஓ, பிடிக்க முடியாதோ?
இன்னைக்கு தொட வைக்கிறேன், பிடிக்க வைக்கிறேன்.
தொட வை பார்ப்போம்.
ஐயா யாரும் வாங்க முடியாத பிடிக்க நான் வாங்குறேன்.
ஆ
கொஞ்சம் இப்போதைக்கு சரக்கு வேணும்.
பொய்யே சொல்ல மாட்டேங்க. நீங்க எத்தனை பொய் சொல்றீங்க காலைல எந்திரிச்ச உடனே?
பொழுதனைக்கும் பொய் தானே, அதை விட்டா வேற எதுவுமே இல்லையே. புழக்க உனக்கெல்லாம் புழக்க தெரியல,
பழக்க தெரியல.
எனக்கு அப்படி புழக்கிறான் என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி கூப்பிடுங்க.
அவரோட கால்பணம் முழத்துண்டு வைக்கரிசி வாங்கணும், சரியாக வேலை செய்கிறானா என்பதை பார்க்கணும்.
ஓ
ஆமா.
இவனுக்கு விலைக்கு வாங்கினதுல இருந்து எனக்கு படாத அவஸ்தை.
ம்.
ம் சரிங்க.
இவனை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறதே எனக்கு பெரும் வேலையா இருக்கு.
ஓஹோ,
ஆ ஆறுகளே கல்லு தண்ணி.
அந்த வாடை இல்லாம இருக்க முடியாது.
ஏன் இருக்க முடியாதா?
எது கல்லுதான் இருக்குல்ல, இப்ப உங்களுக்கு எப்படி கிடைக்குது?
நாங்களா ஏத்துறோம்ல இறக்குறோம்ல, நாங்க கடல்ல மட்டும் அதை அமைச்சுக்கிட்டா மட்டும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க, எங்களை மட்டும் முடிவீங்கள.
தெரியாம இறக்குறீங்களோ? ஆ ஆ
ஆடுகளே கல்லு தண்ணி,
ஆறுகளே கல்லு தண்ணி.
ஆடுகளையோ கல்லு தண்ணி,
சங்கதிலாம் போடுறீங்க.
ஆடுகளைய கல்லு தண்ணி,
ஆறுகளே கல்லு தண்ணி,
அதுல கொஞ்சம் வட்ட தண்ணி,
அதுல கொஞ்சம் பச்சை தண்ணி.
நம்ம ஊரு கல்லு தண்ணி இப்ப மனச கலக்கு தடா தடா தடா.
தனனா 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 தந்தானே போடு தனனா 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 தந்தானே.
சாலையில ரெண்டு மரம்,
சாலையில ரெண்டு மரம்.
சாலையில ரெண்டு மரம், சர்க்காரு வச்ச மரம்,
சங்கதிலாம் போட மாட்டீங்களோ? சர்க்காரு வச்ச மரம்,
ஓங்கி வளர்ந்த மரம்,
தானா வளர்ந்த மரம்,
தானா அதுவா வளர்ந்த மரம் மணிய கடை.
தனனா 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 தந்தானா போடு தனனா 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 தந்தானா.
இந்த கம்பை எதுதான் வச்சிருக்கேன். பாத்துக்கப்பா. என்னடா அதுவா உனக்கு மெதுவாக முடிச்சு தூக்கு, பிரச்சனையை முடிப்போம். ஏய், என்ன எஜமா, என்ன படுக்கிறீங்க ஏந்திரிக்க சௌரியத்துக்கு என்ன நடக்குது இங்க?
கும்பிடுற முண்டை.
வாயில குத்தி என்ன பேசுறீங்க காலில் வந்து கும்பிடுறோம்னு சொன்னியா? தண்ணி குடிச்ச நாக்க பிடிச்சி இழுக்குது. என்னது என்னது? ஏய், எதுக்கு ஓட்டுற? ஏய் ஏய் ஏய், சை சை, அசோசியம் அசோசியம், சை சை, கர்மம் கர்மம், வாயில அடிக்க அடிக்க, சை.
அடாடா அப்பா, என்ன பையன் பார்த்து.
உனக்கு வேணுமா பூ?
குடிக்கிறாள் கொடு, கொஞ்சம் சரியாகட்டும்.
இந்த பையன் விடிகிற வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
யாரு அங்கே விடு, அப்படியே சரியா பார்ப்போம்.
அவன் பார்வையே சரியில்லை, என்ன நிலைமையில இருக்கானே தெரியும்.
ஆனா
என் பொண்டாட்டி சேமலா, சேமலா பெருசு,
சொல்லு, யாரு யாரு? சின்னதா பெருசா? பெருசு எதுக்கு?
அது தேனா. ஆனா பெருசு சிறுசை விட பெருசு கொஞ்சம் நல்லா தான்
பெருசுக்கு தான் பாதி பாதி இல்லையா? அப்படி நல்லா இருக்கும்.
கிழிச்சு விட்டேன்.
சின்னதுக்கு தான் குடும்பம் மாதிரி இருக்கும்.
சின்னது அது வந்து கிழித்து போட்டு கொடுப்பான்.
நெரு நெருன்னு. எதுல?
எனக்கு அப்பப்ப கண்ணு தெரியும்.
சரி, கொண்டாடிய கூப்பிடு.
வருவா பாருங்க. அதே இல்லாத மகளே, இல்லாத.
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா விட்டு போனீங்க அம்பத்திலே,
வட்டார கம்பத்திலே ராசா விட்டு போனானே கம்பத்திலே, ரெண்டு புள்ள என் பக்கத்திலே, ரெண்டு புள்ள என் பக்கத்திலே, அந்த கதையை என்ன சொல்ல.
நான் இந்த கதையை என்ன சொல்ல? கூப்பிடு கூப்பிடு. ஏய், எல்லாரும் போய் நின்னாரு.
யோ
எஜமா
என் புருஷ புருஷா
எஜமா, நம்ம பொண்டாட்டி வந்திருக்கு.
அடே, நம்ம பொண்டாட்டி என்ன குத்த வைக்க விட்டுருக்குறேன்.
ஒரு துணை சொல்லுதானே இது வந்து.
ஏய் அடே, ஐயா ஐயா, என்ன முண்டை கட்டியா வந்து நிக்கிறா?
பொண்டாட்டி
யோ, நீ குடிச்சிட்டு பாத்தீங்கன்னா முண்டக்கட்டாதான் தெரிவேன்.
எஜமா இன்னைக்கு தான் நம்ம பொண்டாட்டி சேலையா கட்டிட்டு வந்திருக்கு.
அப்ப இத்தனை நாள்
அடே, என்னகிட்ட தான் காட்டுறேன்னு பார்த்தேன்.
யோ என்னத்த?
ஏன் இந்த பெட்டிக்காரட்டையும் காமிச்சிருக்கிற?
யோ, உன் கண்ணு நல்லா கழுவிட்டு பாரியா, குடிச்சுப்புட்டு போதையில பாத்தீங்கன்னா அப்படிதான் தெரியும்.
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி
பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி
என் பொண்டாட்டி
ஏன் பொண்டாட்டி
என் முக்கிலே
ஏ அப்பா வாப்பா இங்க ஆள பாரு, குடியார.
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி.
பொண்டாட்டி மாமா என் பிரியமில்ல பொண்டாட்டியே.
அப்பா அப்பா, இப்பதான் எனக்கு அடங்குனுச்சு.
எஜமா என்ன பண்ணீங்க?
என்னதான்
மண்டையை போட்டு பார்த்தீங்களா?
என்னது?
மண்டையை
அடே, காப்போல மோளத்துண்டு பாக்கி அரிசி வாங்கணும்ல, நம்ம விலை கொடுத்து வாங்கணும்ல.
என்னையா? என்னது பாக்கி அரிசியா? ஆமா.
அந்த அரிப்பைய, அந்த அரிச்சந்திரன் ஒரு நாள் கூட கொஞ்சம் கூட மாற மாட்டேங்கிறானே.
சொல்லுங்க. ஏன் என்ன பண்றாரு?
ஒரு போய் கூட சொல்ல மாட்டேன்.
எப்படியாவது வாங்கலான்னு தான் பாக்குறேன். ஒரு பொய்ய கூட அன்னைக்கு ஒன்னால கூட முடியலையே.
என்னால் அவர் நல்ல மனுஷங்க.
என்ன
உங்களை மாதிரி குடியார பையலா? பொய் சொல்லாதவரையும் பொய் சொல்ல வைக்கிறிய.
என்னடி எப்ப என்ன அண்டமான் முடிவடலாம் அடங்குனான் இந்த பிள்ளைன்னா என்ன அரிச்சந்திரன் ஒரு பொய் வாங்க முடியல.
உன்ன மாதிரி என்னது?
உன்னை அதை காட்டுறீங்களா இல்லையா?
எதை குஞ்சா என்கிட்ட எது?
குஞ்சு கோழி குஞ்சு அடிச்சு போட, குஞ்சு அடிச்சு போட சொன்ன
நீங்க வந்தாதானே குஞ்சு அடிச்சு போடலாம்.
எதுப்பா பொண்டாட்டி சொல்லுது, இவர் 4 நாளைக்கு மயானத்துக்கு நீ வைக்கலாம், கூட்டி கொண்டு குஞ்சு அடிச்சு நல்லா கொழுந்து விட்டு நல்லா உடம்பு தேத்தி விட்டா விடுதான்.
குழம்பு ஊத்தி
மயானத்தை அவனை பார்க்க சொல்றியா? நான்
நீங்க பாருங்க.
மயானத்தை நீங்க பார்க்கணுமா?
இங்க நான் கிடக்கணும், நீ அங்க கிடக்கணும்.
அவரை கூட்டு போய் அங்க குஞ்சு அடிக்கணும்.
அவர் நீங்க தானே குஞ்சு அடிச்சு குழம்பு ஊத்தி.
ஏய், நான் யாரு?
நீ யாரு? என் புருஷன்.
நான் எஜமா.
எஜமான்.
நீ யாரு?
எஜமானி உனக்கு ஏறி மானி
எஜமானி
உனக்கு ஏதிரி மானி?
இருக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாம இப்ப மானி வந்துச்சு உனக்கு.
உனக்கு தெரியாது.
நான் எஜமான், நீ எஜமானி இல்ல.
நான் எஜமான். எஜமானம் அம்மா.
எஜமானி
அப்படி சொல்லணும். மானியம்மான்னு சொல்லு.
மாரியம்மா.
மானியம்மா சொல்லு.
ம். மாரியம்மா.
ஏய், மானி அம்மா.
என்னையா? மானி அம்மாவா?
மானி அம்மா, எஜமானி அம்மா.
எஜமானி அம்மா.
நம்மளை கண்டா பயப்படணும். போவா. ஹேய். ஹரிச்சந்திரா வரமாட்டான். அவன் கால் போட முழத்துண்டு வாய்க்கரிசி வாங்குறானா இல்லையா நான் போய் பார்க்கிறேன். ஓடு.